பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அந்த வீடியோவில் நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிலங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஸோ எந்த மாதிரியெல்லாம் இங்கே வந்து நில மோசடி தவறுகள் நடக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. ரெண்டு உண்மை சம்பவங்களை நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் பகிரப் போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ வந்து விழிப்புணர்வு வீடியோ பகிர்ந்திருந்தோம். என்னென்னா, நில மோசடி கும்பல் எந்த மாதிரியெல்லாம் நிலத்தை மோசடி செய்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு சம்பவமாக நம்ம வந்து தனித்தனி வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி பேசியிருந்தோம். ஏன்னா சென்ற ஆண்டு நம்ம வந்து நேரடியாக வந்து ஒரு இராணுவ வீரர் வந்து சந்திக்கிறாரு. அவருடைய நிலத்தை வந்து போலியா பத்திரப்பதிவு பண்ணி ஒரு கும்பல் வந்து ஆட்டை போட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் அது ரொம்ப நடக்குது, போலி ஆதார் அட்டை கிரியேட் பண்ணி இடத்த வந்து பதிவு பண்ணுற ஒரு கும்பல் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத அவர் நம்மகிட்ட சொன்னார். ஸோ நம்ம அந்த ஆவணமாக நம்ம வச்சு நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அது எண்ணற்ற மக்களுக்கு விழிப்புணர்வு ஆச்சு. சமீபத்தில் கூட அந்த வீடியோவை பார்த்துட்டு திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து ஒரு அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் வந்து நமக்கு கால் பண்ணி பேசியிருந்தார். உண்மையிலே இந்த விழிப்புணர்வு நான் வந்து பார்க்கல அப்படின்னா நானும் கூட என்னுடைய நிலத்தை நான் இழப்பதற்கான ஒரு வாய்ப்பு கூட இருந்திருக்கலாம். ஆகவே என்னுடைய நிலத்தை நீங்கள் வந்து சேவ் பண்ணி கொடுத்து உங்களை நான் கடவுள் போல பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே அது போன்ற ஒரு விழிப்புணர்வுகளை நாம் வந்து நம்முடைய தளத்தில் பதிவு பண்ணதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். ரெண்டாவது, இந்த வீடியோக்கள் உங்களோட நிறுத்திக்காமல் நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் தற்காத்து கொள்வதற்கு, இது போன்ற தவறுகள்லேருந்து தன்னை தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வசதியோ இல்லது, ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மாட்டியிருந்தாங்க நிலப்பிரச்சனை அப்படின்னா அதை சரி பண்ணி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்ற வருடம் நம்மை வந்து சந்தித்து சென்ற மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இராணுவ வீரர் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு நம்மகிட்ட பேசின விஷயம் என்னென்னா, அண்ணே அந்த மோசடி நிலப்பதிவு கும்பல் மேலே எஃப்ஐஆர் பதிவாயிருச்சு, ஒரு நாலு பேர் மேலே எஃப்ஐஆர் பதிவாயிருச்சு, அதில் ஒருத்தரை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து அவர் நீதிமன்றத்தில் பிணை கேட்டப்போ அந்த நீதிமன்றமும் அவருடைய பிணை மறுத்துருச்சு. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். இதை குறித்து நீங்கள் ஒரு விழிப்புணர்வாக மக்களுக்கு நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். ரெண்டாவது, இன்னைக்கு காலையில் முகநூல் பக்கம் நம்ம போகும்போது அங்கே ஒரு சம்பவம் என்னென்னா, திருமங்கல ஏரியாவில் நடந்த ஒரு சம்பவம், நில மோசடி. அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இவங்களே வந்து இறப்பு சான்றிதழ் போலியாகவே தயார் செய்து பதிவு ப பத்திரப்பதிவு பண்ணியிருக்கா ஒரு கும்பல். ஸோ அதை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படிங்கிற போது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் அதுவும் மதுரை பகுதிகளில் அதிகமாக நடக்குது. நம்ம ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருந்த குறித்து நம்ம பேசியிருந்தோம். ஸோ எந்த மாதிரி வந்து மோசடி பண்ணாங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள் மதுரையிலே அதிகமாக இது போன்ற சம்பவங்கள் வந்து நடக்குது. ஆகவே மக்கள் நீங்கள் எல்லா மக்களும் உங்களுடைய நிலம் சம்பந்தமான தகவல்களை நீங்கள் அவ்வப்போது நீங்கள் வந்து அதை பார்த்துட்டே இருக்கணும். உங்களுடைய நிலம் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்களை கரெக்டாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் தூங்கும்போது காலாட்டிட்டு தூங்கலைன்னா நீங்கள் செத்து போயிட்டு தூக்கி கொண்டு புதைச்சிருவாங்க. அப்படிப்பட்ட காலம் தான் இந்த காலம். சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏங்கிற ஒரு நபர் வந்து இறந்துடுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏங்கிற ஒரு நபர் இறந்துடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த ஏங்கிறவருக்கு போலியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆதார் கிரியேட் பண்ணுறாங்க. ஆதார் கிரியேட் பண்ணி இவருக்கு ஒரு சொத்து இருக்குது, ஏங்கிறவருக்கு ஒரு பெரிய சொத்தே இருக்குது. இந்த ஏங்கிறவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இறந்துட்டார். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இறந்துடுறாரு. இறந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் போலியாவே இவருக்கு ஒரு ஆதார் அட்டை கிரியேட் பண்ணுறாங்க. ஆதார் அட்டை கிரியேட் பண்ணி இவர் வந்து பிங்கிறவருக்கு எழுதி கொடுத்தது மாதிரியே கிரைய டாக்குமெண்ட்டை ஒன்று ரெடி பண்ணுறாங்க. ஏங்கிறவர் உயிரோட தான் இருக்கார், அவருக்கு வந்து ஆதார் அட்டை இந்தா இருக்குது, ஆகவே இவர் தான் எழுதி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பிங்கிறவர் இவருடைய ஏங்கிறவருடைய இடத்த கிரைய பத்திரம் போட்டு வாங்கிறாரு. இந்த சம்பவம் இந்த ஏங்கிற வாரிசுகளுக்கு தெரிய வரும்போது அவங்க நிலத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என் நிலம் வந்து இந்த இவர்கிட்ட இவருடைய வாரிசுகள்கிட்ட தான் இருக்குது. இவருக்கு இந்த நிலம் வந்து மற்ற பரிவர்த்தனைகளுக்கு செய்ய நினைக்கும் போது அங்கே போய் ஈஸி எடுத்து பார்த்தா இன்னொருத்தர் பேருக்கு இந்த ஏங்கிறவர் பிங்கிறவருக்கு எழுதி கொடுத்தது மாதிரியே அங்கே ஈஸி வருது. அப்போ இவங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆச்சு. பார்க்கும்போது ஏங்கிறவருடைய பிள்ளைங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதே நம்முடைய தந்தை இறந்துடுறாரு, எப்படி ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து நம்மளோட அவருடைய நிலத்தை அவர் எடுத்திருக்க முடியும் அப்படிங்கிற போது இவங்க ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிறாங்க. ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிற என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதே அவங்களுக்கு இறப்பு சான்று வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அவர் இறந்துட்டார், நிறுவனம் பண்ணுறதுக்கு இறப்பு சான்று இருக்குது. ஆகவே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வரிசையாக பெட்டிஷன் வந்து ரேஸ் பண்ணுறாங்க. இது போலியான ஆவணம், இதை ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம செவன்டி செவன் ஏயின் கீழே வந்து உத்தரவு போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து மாவட்ட பதிவாளர்களே வந்து அதை நீக்கலாம் போலி பத்திரங்களை அப்படின்னு. அது திடீர்னு வழக்கு வந்து வேறு மாதிரி ஆகி போய் தற்போது வந்து அது வேறு திசை நோக்கி நகர்ந்து போயிருச்சு. அதை ரத்தே பண்ணிட்டாங்க. தற்போது அது மாவட்ட பதிவாளர்களுக்கு அதை ரத்து பண்ணுறதுக்கான அதிகாரமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு போயிருச்சு. ஆல்ரெடி நீங்கள் போலி பத்திரங்களை நீங்கள் ரத்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தை நாடுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அதில் ஒரு ரெண்டு வருஷம் வந்து என்ன ஆகி போச்சு, நிலுவையில் இருந்து வச்சு. சகோதரர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்மளை வந்து பார்த்தாங்க. அப்போ அந்த சுச்சுவேஷனில் கூட அந்த வழக்கு நிலுவையில் தான் இருந்துச்சு. இந்த செவன்டி செவன் ஏ நிலுவையில் தான் இருந்துச்சு. அப்போ அது வரட்டும், என்ன முடிவு வருதுன்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற போது இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஏங்கிறவங்க வாரிசு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க ஆள்மாறாட்டம் பண்ணி, அதாவது இறந்தவருடைய சொத்தை வந்து உயிரோடு இருக்கிறாருன்னு போலி ஆதாரத்தை கிரியேட் செய்து இவங்க வந்து இந்த மாதிரி சொத்தை மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத காவல் நிலையத்தில் வந்து குற்ற வழக்கை தாக்கல் செய்யணும், பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க பதிவு செய்கிறாங்க. மாவட்ட கண்காணிப்பாளருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இந்த பெட்டிஷன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து மாவட்ட குற்றப்பிரிவு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு பதினொன்றில் தான் இவங்க மேலே வந்து ஒரு நாலு பேர் சீட்டிங் பண்ணால் நிரூபணம் ஆகும்போது அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா சிஆர்பிசி நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கீழே குற்ற வழக்குகளுக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணணுங்கிறது ரூலு. அதே மாதிரி ஏழு பிரிவுகள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏழு பிரிவுகள் மீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I P C four one nine, I P C four twenty, I P C four five எயிட்னு நினைக்கிறேன், I P C four six five, I P C four six seven, I P C four six eight நினைக்கிறேன். ஸோ இந்த பிரிவுகளை எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஏழு பிரிவுகள் கீழே இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆள் மாறாட்டம் ஒன்று, மோசடி ரெண்டு, போலி ஆவணம் தயாரித்தல் மூணு, திருடுறது அதாவது ஏமாற்றுகிறது இது ஒரு நாலு, இப்படி வரிசையாக செக்ஷன் எல்லாம் மேற்கோள் காட்டி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. தற்போது முதல் குற்றவாளி நாலு பேர் உடந்தையில் முதல் நபரை கைது செய்து தற்போது நீதிம தற்போது சிறையில் வச்சிருக்காங்க. அந்த நபர் என்ன பண்ணுறார், அந்த பிங்கிற நபர் ஏகிட்ட எழுதி வாங்கணும்னு சொல்லி போலியோ டாக்குமெண்ட்டுனால இவர் வந்து இப்போ ஜெயிலில் இருக்கார். ஆல்ரெடி இவர் என்ன பண்ணுறாருன்னா பிணை வேணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு கேட்குறாரு, எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு கேட்குறாரு. அந்த ஜாமீனையும் கூட நீதிமன்றம் நிராகரித்து விட்டது. தற்போது வரைக்கும் தலைவர் ஜெயிலில் தான் இருக்காருங்கிறதான் சம்பவம், உண்மையான சம்பவம். ஸோ இந்த சம்பவத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏங்கிறவருடைய வாரிசு இது எங்கள் அப்பாவுடைய சொத்து தான் நிரூபிக்கிறதுக்கு அவங்க ஒரு நாலு டாக்குமெண்ட் வச்சுருந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய அவங்க அப்பா பேரில் இருந்த அடங்கல், அப்பா இறந்ததற்கான இறப்பு சான்று, அவங்க அப்பா பேரில் முன்னாடி இருந்த ஆதார் அட்டை, ஸோ இத்தனை ஆவணங்களையும் சப்மிட் பண்ணி இதுதான் எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் இறந்துட்டார், ரெண்டாயிரத்தி இருபதில் பதிவு பண்ணப்பட்ட இந்த டாக்குமெண்ட் என்பது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டுங்கிறத நிரூபிக்கிறதுக்கான சரியான எவிடன்ஸை இந்த டீம் வந்து சப்மிட் பண்ணதுனால தான் இந்த வழக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவங்க மேலே எஃப்ஐஆர் விழுந்திருக்கு. தற்போது வந்து உங்களை ரிமாண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ எண்ணற்ற உறவுகளுக்கு நம்ம இந்த சம்பவத்தின் மூலம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவ்வப்போது உங்களுடைய கிராம நிர்வாக அலுவலகம் சென்று உங்களுடைய நிலம் எந்த லெவலில் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவையோ, இன்றைக்கி எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சுங்க, எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சு. நீங்கள் அடிக்கடி உங்களுடைய சர்வே நம்பர் எத்தனை, நீங்கள் ஒரு அஞ்சு சர்வே நம்பர் யூஸ் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு சர்வே நம்பரை நீங்கள் போட்டு தமிழ் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். தற்போது வரைக்கும் அது நம்ம பேரில் இருக்கா, நம்ம அப்பா பேரில் தான் இருக்கா, நிலம் ஏற்கனவே இருந்த பேரில் தான் இருக்கா, தற்போது மாறி இருக்காங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இப்போ ரீசெண்டாக என்னென்னா, பட்டாமாரத்தில் நடந்துச்சுன்னா பட்டாமரத்தில் யார் பண்ணி கொடுத்தாங்களோ அந்த மண்டல துணை வட்டாட்சியர் பேர் முதற்கொண்டு இப்போ நீங்கள் கை சிட்டால அந்த கம்ப்யூட்டர் சிட்டால வந்துடுது. ஆகவே வந்து இணையத்திலே உங்கள் நிலம் வந்து தற்போது என்ன நிலைமையில் இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் அதில் ஏதாவது போலி நடந்திருக்காங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஆகவே நீங்கள் ரொம்ப விழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறத நான் மக்களுக்கு கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் ஆவணங்களை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களோட நிலம் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை ஏனோ தானோன்னு வச்சுக்காம நீங்கள் பத்திரங்கள் இருக்குது அப்படின்னா அந்த பத்திரங்களை செராக்ஸ் எடுத்து ஒரு ரெண்டு மூணு செராக்ஸை நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி சிட்டா இருக்குது, பழைய சிட்டா வச்சிருக்கோம்னா அதே ரெண்டு மூணு செராக்ஸ் எடுத்து வச்சுங்க. பட்டா இருக்கு, பட்டா ரெண்டு மூணு செராக்ஸ் எடுத்து வச்சுங்க.
தயவுசெய்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுடைய நிலத்தை நீங்கள் தான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். திருடுகிற கும்பல் எப்படி வேணாலும் திருடுறதுக்கு இங்கே தயாராக இருக்குது. இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னைக்கு காலையில் நான் வந்து முகநூல் பார்க்கும்போது அதில் பதியப்பட்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமங்கலம் பகுதியில் ஒரு சம் சுந்தரத்தேவர் நினைக்கிறேன், எக்ஸாக்ட்லி ஆமாம் சுந்தரத்தேவர் தான் நினைக்கிறேன். அவ அவருடைய சொத்தை இன்னொருத்தவங்க வந்து கிரையப்பத்திரம் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுந்தரத்தேவருக்கு ரெண்டு பசங்க வாரிசுகள் இருக்காங்க போல். ஆல்ரெடி இவங்க எல்லாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சுந்தரத்தேவருக்கு போலியாகவே இறப்பு சான்றிதழ் கிரியேட் பண்ணி அந்த சொத்தையே முழுசாகவே மாற்றிருக்காங்க. சுந்தரத்தேவர் மகனில் ஒருத்தர் போய் நேரடியாக வந்து இந்த விவசாய அடங்கல் எழுத போகும்போது தான் அந்த சொத்து தன்னுடைய தகப்பனார் பேரில் இல்லை, அது இன்னொரு பேருக்கு இன்னொருத்தர் பேருக்கு பட்டாமா இருக்குன்னு பார்த்து அதிர்ச்சி ஆகிறாரு. அதிர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் போய் கேட்குறாங்க. ரெண்டாவது கிராம நிர்வாக அலுவலகத்தில் போய் கேட்குறாங்க. கிராம நிர்வாக அலுவலகத்தில் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார்பதிவாளர் போய் கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க. சார்பதிவாளத்தை கேட்கும்போது அவங்க கண்ணா பின்னான்னு உழப்பும் போது அங்கேயே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. உட்கார்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்போ அங்கே வந்து காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, சமரசம் பண்ணி கண்டிப்பாக இன்னைக்கு ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்கான முடிவை நாங்கள் எட்டி தாரோம், அதில் சொத்துக்களை அவங்க அபகரிச்சிருப்பாங்கன்னா அதுக்கான நடவடிக்கை நாங்களே பண்ணி தரோம், தயவுசெய்து இந்த தர்ணா விட்டு கிளஞ்சிங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அதுலேருந்து கிளஞ்சி. இப்போ பாருங்க, ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது கூட இறப்பு சான்று தயார் பண்ணுற ஒரு கும்பல், ஒருத்தர் செத்து போனதுக்கப்புறம் அவரே நேரில் வந்து பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்தாருன்னு சொல்கிறது ஒரு கும்பல். எப்படி இங்கே நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. ஸோ இங்கே நம்ம ஒரே ஒரு விஷயத்தை நல்லா கவனமாக இருங்க. நம்ம என்னதான் நம்ம வந்து அரசுக்கிட்ட சட்டத்திட்ட ரீதியில் படி அந்த சொத்து வந்து இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நம்ம போய் அதை மீட்கிறதுக்கு போராடும் போது நம்மளால் போராடி போராடி நம்ம ரொம்ப வெக்ஸாகக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் இருக்கே தவிர, ஆனால் பொதுமக்களுக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, தயவு செய்து நீங்கள் விழிப்போடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். சரி, அபகரிச்சுட்டு போனதுக்கப்புறம் இந்த இந்த சகோதரர்கள் மாதிரி ஃபைட் பண்ணி நம்ம போய் நம்ம நிலத்தை மீட் மீட்கலாம்னு அடுத்த கட்ட நடவடிக்கை போகிறதுங்கிறது அப்புறம், உங்கள் கைமீறி போனதுக்கப்புறம் நீங்கள் போராடுறது அப்புறம். ஆனால் இருக்கும்போது அதை சேவ் பண்ணி வைக்கணுங்கிறதா ரொம்ப நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. ஆகவே அன்புக்குரிய உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம்னா, நம்ம காலாட்டிக்கிட்டே தூங்கலனா செத்து போயிட்டு புதைச்சிருவாங்க. தயவு செய்து நீங்கள் எல்லாருமே ஜாக்கிரதையோடு இருங்க. நிலம் வைத்திருக்கக்கூடிய உறவுகள் அது குறித்ததான அப்டேட்டை அவ்வப்போது தெரிந்து கொள்ளுங்க. அவ்வப்போது கிராம நிர்வாக அலுவலகம் போயிட்டு நீங்கள் வந்து லைவ்ல ஒரு பத்தொன்று எழுதி வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு அடங்கல் எழுதி வாங்கி வச்சுக்கோங்க. ஆகவே அது உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். ஆகவே பொதுமக்களாகி நீங்கள் விழிப்போடு இருந்தீங்கன்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த இந்த கும்பல், இந்த ஃபோர்ஜரி கும்பல் கண்டிப்பாக வந்து அவங்களோட செயல்பாடுகளை முற்றிலுமாக குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம அரசுக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த ஃபோர்ஜரி கும்பலை தயவு எப்படி இந்த உசிலம்பட்டி ஏரியா பிரச்சனையை வந்து எப்படி கைது பண்ணாங்களோ அது போல் உடனடியாகவே நடவடிக்கை எடுக்கணும். இது இந்த சம்பவம் நடந்து ரொம்ப ரெண்டாயிரத்தி இருபதுல பதிவு பண்ணப்பட்ட போலி பத்திரம் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு. இது வரைக்கும் இந்த ஏங்கிறவரோட வாரிசுகள் போராடிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வேதனை பாருங்க. ஸோ இந்த அளவுக்குலாம் இல்லாமல் ஒரு போலி அப்படின்னு நிறுவனம் வச்சுன்னா உடனே உடனே அரசு வந்து நிறு அதை வந்து நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் இழந்திருந்தால் அவங்களுக்கான இழப்பீடை வந்து திரும்ப அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட நிலத்தை அவங்களுக்கு மீட்டு கொடுக்குற தீவிரப்படணுங்கிறதையும் ஒரு கோரிக்கையாக இந்த வீடியோவில் வைக்கிறேன். ஆகவே எண்ணற்ற உறவுகள் இந்த வீடியோ பார்த்து மற்ற உறவுகளுக்கு பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.